வணக்கம். உடல் வலி, கை கால் வலி, கழுத்து வலி, தலைவலி இந்த மாதிரியான பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் என்ன மெடிசன் எடுத்துக்கிட்டாலும் அது சரியாகலைன்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம உடம்புல வந்து வாயு முற்றினால் வாதம் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. உடலில் அளவுக்கு அதிகமான கேஸ் வந்து அதிகமாக ஃபார்ம் ஆகும்போது என்ன ஆகும்னா அது வந்து பெயினாக வந்து மாறிடும். ஸோ அதனால் நீங்கள் வலி இருக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் லைட்டாக அழுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏப்பமோ இல்லை கேஸோ ரிலீஸ் ஆகும், நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ இப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து உங்கள் குடல் கழிவுகளை வெளியேற்றதுக்கான மருந்துகளை எடுத்துக்கொள்ளணும். அதுக்கு வந்து கடுக்காய் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு மருந்து. கடுக்காய் வந்து பார்த்தீங்கன்னா மருந்து கடைகளில் நீங்கள் வாங்கிக்கோங்க. அதுக்கு உள்ளாடி இருக்கக்கூடிய அந்த விதையை எடுத்துட்டு அதுக்கப்புறமா நல்லா பவுடர் பண்ணி சலிச்சு வச்சுக்கோங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான தண்ணீரில் ஒரு ஸ்பூன் கலந்து குடிக்கலாம். இப்படி தொடர்ந்து குடிச்சிட்டு இருக்கும்போது அந்த குடல் கழிவுகள் வந்து வெளியேறும். அதுக்கப்புறமா நீங்கள் மருந்துகளை எடுத்துக்கும் போது இந்த வலி வந்து முற்றிலுமாக குணமாகும். நன்றி.